இது மட்டும் தான் பேய்க்குட்டி. கிக்கி கிக்கி கிக்கி, நீ மட்டும் தான் பேய்க்குட்டி மாதிரி விளாட்றாங்க பாரு. இதெல்லாம் கேப்சர் பண்ண கேமரா பத்தாது. இவ்வளோ வேகமாக அது வாய் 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 வாய். கிராணி இங்க பாருமா, கிராணி கிராணி cute. இந்த ஒரு நாள் கிராணி விளையாட்டு கிராணி. ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக விளாடுங்க. அது கொஞ்சம் டல்லாக விளாடுறா, நீ என்னன்னா அறக்க புறக்க அறக்க புறக்க மெதுவாக விளாடுவோன்னா. மெதுவாக விளாண்டா இவ்வளோதான் உங்களோட ரியாக்ஷனா? இந்த இந்த இப்போ தான் ஃபார்முக்கு வந்துட்டா. கிக்கி இவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுத்தியோ? டிங் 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 டிகானா டங் டங் டகானா டிங் சிக்கு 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 சிக்கு. அம்மா என் கையெல்லாம் வலிக்குதே. டிங் டிக் சிக்கு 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 சிக்கு. வாயை பாருங்க வாயை. சிக்கு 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 சிக்கு.
சிக்கு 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 சிக்கு. கிராணி அல்வா துண்டு, கிராணி அல்வா துண்டு மாதிரியே தான் விளாட்ற. பார்க்க அல்வா துண்டு. ஐயோ cute கிராணிம்மா. இது வந்து பேய்க்குட்டி, இங்க பாரு, இங்க பாரு. பேய்க்குட்டி பேய்க்குட்டி. டிக்கு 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 டிக்கு. இதுவே இந்த பக்கம் இந்த பக்கம் வந்தால் அப்படியே வேற மாதிரி இருக்கும். டிக்கு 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 டிக்கு. இது பச்சை குழந்தை விளாட்ற மாதிரி இருக்கு. சரி, அக்காவை கை வலிக்கிறக்கா. அப்பா கை ரொம்ப வலிக்கி. ம் எப்படிம்மா கீக்கி, உன்ன மாதிரி எனக்கு எனர்ஜி வேணும். அப்பா அப்பா அப்பா, கால் கால் கால். அம்மா குரங்கு குட்டி. ஆ இந்த ரிப்பனுக்கும் என் காலுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையா? டிங் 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 டிங். சரி, இதோட ஆஃப் பண்ணிக்கலாமா? Okay, bye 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 bye. இக்கா கிடையாது, விளையாட்டு முடிஞ்சுச்சு. நம்ம கே வீடியோ ஆஃப் பண்ணிட்டு விளாடுவோம்னா. பாய் சொல்லுங்க. Bye Kiki, bye granny, granny bye granny. ஆமாம், அடிப்பாவ. பாய் கிக்கி.